தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் நாளைக்கு நல்லா கோயம்புத்தூரில் இருக்கிறோம் ஃபிஃப்டீன்த் அதாவது நாளைக்கு இந்துஸ்தான் காலேஜில் இங்கே என்னுடைய லைவ் கான்சர்ட் நடக்குது விட எங்களுடைய கான்சர்ட் சொல்லலாம் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ் பதினாறு பாடகர்கள் ஒரு முப்பத்தாறு பாடல்கள் பாடுறோம் பதினஞ்சு இசைக்கலைஞர்கள் ஸோ ஒரு பெரிய ஒரு இசை தொகுப்பு ஒரு இசை பர்ஃபாமன்ஸ் இங்கே நடக்க போகுது எல்லோரும் பின்னணி பாடகர்கள் அண்டு கான்சர்ட் எப்படியும் ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஹவர்ஸில் வரைக்கும் அப்புறம் த்ரீ த்ரீ அண்ட் த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டின் மினிட்ஸ் வரைக்கும் போகும் இடைவிடாமல் போகும் இந்த கான்சர்ட்டு அண்டு ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த கான்சர்ட்டில் இருக்கிற முதல் பாடல் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை இந்த ப்ரொடக்ஷனில் இருக்குது ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு கிட்டத்தட்ட பாதி டிக்கெட் அதுக்கே போயிடும் அதனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த கால்சத்துக்கு சென்னைக்கு தான் வரணும் ஸோ அதை அது மிச்சம் பண்ணோன்னா இங்கேயே பார்த்துறது பெட்ரு ஸோ நாங்கள் இப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம் ஸோ சரியாக சொல்கிறேன் சிக்ஸ் தேர்ட்டி நம்ம சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டோன்னு நினச்சிக்காங்க உள்ளுக்குள்ளே எண்ட்ராயிருக்கு எப்படி எனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும் ஸோ எனக்கு இப்போ ஃபைவ் ஓ கிளாக்கே எனக்கு அழகாக வெதர் ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப ஜம்முன்னு இருக்குது இந்த சம்மர் இருக்குது அதை ஃபஸ்ட்டு என்ஜாய் பண்ணிவிடுங்க அவருடைய ஜாலியாக வெதரில் உட்காந்துட்டு ஓப்பனான ஒரு நல்ல ஒரு ஒரு வானத்தை பார்த்து நட்சத்திரம்லாம் நல்லா இருக்குது அதை நேச்சர் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் இசைக்குள்ளே வந்து ஒரு ஆறரை மணிக்கு கண்டிப்பாக ஐ திங்க் உங்களுடைய வாழ்நாளில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் எனக்கே உங்களோட உக்காந்து இசையை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது ஏன்னா இந்த மேடையில் கூட மேடையில் இருந்து பார்க்கும்போது இட்ஸ் நாட் ஓன்லி மியூசிக் பியூட்டிஃபுல் லைட்ஸு ஒரு கார்னிவல் மாதிரி ஒரு இந்த என்ன சொல்கிறது கிராக்கர்ஸு ஃபயர் ஒர்க்ஸு லைட்டிங்ஸு நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு நான் சொல்ல விரும்பல நீங்கள் நேரடியாக வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க ஸோ யாருக்காவது ஆமாங்க என் முதல் பாட முன்னிலையிலேருந்து இப்போ வந்து வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணுறோம் முன்னிலையிலேருந்து பாடின ஹரிஷ் ராகவேந்தர் அவங்களுக்கு தெரியும் கார்த்திக்கு இருந்து ஆரம்பித்து இப்போ பால் வரைக்கும் ஸோ இது ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் மை மியூசிக்னு கூட சொல்ல டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஹெச் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் டிபியூட் பண்ணி ஸோ இந்த இருபத்தி நான்கு வருடங்களில் இருந்த மிகச்சிறந்த பாடல் அதாவது சிறந்த பாடல்கள் இல்லை நிறைய சிறந்த பாடல்கள் இதில் ஷோவில் கிடையாது ஏன்னா அதுக்கு இடம் இல்லை பண்ணால் ஏழு மணி நேரம் போகுது ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வேண்டிகிற பாடல்கள் மட்டும் பண்ணியிருக்கோம் இருக்குது ஸோ அது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி இருக்குது நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணும்போது எங்களுக்கு அப்படி இருந்தது அந்தந்த ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போகுது அதா அதை தவிர்க்கவே முடியல நம்ம செய்தால் வாசிக்கும் வாசிக்கும்போது ஒரு ஏதோ ஒரு டைம் இஷ்யூலில் போகிற மாதிரி ஒரு எங்களுக்கே இருக்கும்போது அப்போ உங்களை பார்க்கும்போது நீங்கள் கல்லூரி வாழ்க்கை கல்யாண வாழ்க்கை காதல் வாழ்க்கை சோகம் அப்பா பிரிவு அப்புறம் ஒரு மனைவி இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் ஒரு இசையாக சொல்ல உங்கள் வாழ்க்கையோட ஒரு நினை கூறுதலாக நீங்கள் தனியாக பீஸ்ஃபுல்லாக அழகாக ஆட்றவங்க ஆட்டிகிட்டு இருப்பாங்க நீங்கள் உக்காந்து நீங்கள் ஒரு கொண்டு போகலாம் அது கேரண்டி ஒரு ஆட்டோகிராஃபோட மாதிரி இருக்கும் தெரில அது நாய்ஸ் அண்ட் கிரீன்ஸு தான் தெரியும் ஆனால் இப்போ இருக்கிற மேடை இது பார்த்தா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆனால் அதற்கு பந்தபஸ்ட்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கி நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நான் போய் பார்த்துட்டு வந்தேன் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு சேஃப்டி பார்த்தேன் ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக எனர்ஜியாக வருவாங்க தெரிஞ்சு கோயம்புத்தூர்லேயே கூட்டின அதிக கூட்டமாக நாளைக்கு ஒரு ஒரு கேதரிங்காக இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படிதான் பேடிஎம்லேயும் சொல்கிறாங்க ஸோ நாளைக்கும் இன்னும் நிறைய பேர் வருவாங்க நான் சொன்னேன் ரொம்ப போதும் பார்த்து போக வர்றவங்க என்ஜாய் பண்ணணும் நல்ல பாதுகாப்பு குழந்தைகள்

அறநூறு எழுநூறு கிலோமீட்டரா எவ்வளோ தூரம் சென்னை ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரவங்களுக்கு இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு விஷயமே இல்லைங்கிறது கேரளாவிலேருந்து பல பேர் வராங்க ஸோ நல்ல விஷயம் எங்கிறதுனால வராங்க ஆனால் இது சிட்டியில் விட்டு வெளியில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா முதல் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற டிசிப்ளின் பார்த்திங்கன்னா நூ நான் சாதாரணமான கான்செர்ட்டில் நான் நாய்ஸ் நின்னு செய்வோம் எனி பெரிய கான்செர்ட்டில் அவங்க யூஸ் பண்ணுறது வந்து நாற்பது ஸ்பீக்கர்ஸ் பதினாறு சப்ஸு இருபத்தி நாலு டாப்ஸுன்னு வாங்க டாப்ஸ்னால் மிட் ஃப்ரீக்குவென்சிஸ் இந்த கான்சர்ட்டில் நூற்றி இருபத்தெட்டு ஸ்பீக்கர்ஸ் இதை நீங்கள் தான் சிட்டியில் போட்டால் அரை மணி நேரத்தில் எல்லாருந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு ஓகே வாங்காமல் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் இலவசமாக கூட பாட்டு கேட்கலாம் இவ்வளோ பெரிய ஒரு இதை வந்து நீங்கள் சிட்டியில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது இந்த ஒரு கேதரிங் இவ்வளோ பெரிய ரோடு இருந்தால் தான் மற்றவர்களுக்கு அசௌரியம் இல்லாமல் இருக்கும் நல்லா இருக்குது ரொம்ப நல்லாயிருக்கு ப்ரைவே இது ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி ரோடு ரொம்ப நல்லா இருக்குது நீங்களே சொல்லுங்கள் வந்தீங்களே எவ்வளோ நல்லா இருக்குங்களே ஸோ ஐ திங்க் இங்கே ரொம்ப சரியான ஒரு இடத்துல பாய்ச்சி தேர்ந்தெடுத்துருக்காங்க யங்ஸ்டர்ஸ் இது பண்ணுற மாதிரி அந்த ஒரு வைப் அந்த ஒரு டைமிங் தனியாக ஒருக்கிறீங்களா ஸ்டார்டிங்கில் இருந்து அப்படி தான் இவ்வளோ நான் வைக்கலாம் ஆமாம் ஒரு மூணு செக்மெண்ட்டாக பிரிச்சுருக்கிறோம் ஆரம்பிச்சிட்டாங்க மூணு செக்மெண்ட்டாக மெலடி சாங்ஸ் இருக்குது அப்புறம் லவ் சாங்ஸ் இருக்குது அப்புறம் ஆட்டம் போடுற சா சொல்லிட்டு வரும் வேறு அது எப்பயுமே என்னோட ஒரு எல்லா கான்செர்ட்லேயும் ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கோம் ஆனால் அதில் பாடல்கள் மட்டும் தான் மாறிடும் ஸோ அந்த ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பாடல்கள் தொகுப்பு இருக்குது போய் கடைசியில் பிரம்மாண்டமான ஒரு ஒரு அமைப்பும் பண்ணியிருக்கிறோம் இதில் அம்சம் என்னென்னா பாடகர்களே ஒரு பத்து பாடல்கள் டான்ஸ் பண்ணுறது அது ஒரு உங்களுக்கு புது ஒரு அனுபவமாக இருக்கும் சேரா கார்த்திக் நரேஷ் ஐயர் ஹரிஷ் ராகவேந்திரா சைந்தவி ஹரிச்சரன் வேறு யார் இருக்க அப்புறம் பால் டாபா பாடுறாரு அப்புறம் இந்த பாடல்களை பாடின ராகுல் நம்பியார் அப்புறம் என் சன் பாடுறாரு நிக்கோலஸ் ஆடவம் செய்கிறாரு அப்புறம் ஸ்ரீனிஷா பிரியா ஜசன்

மக்களுக்கு பிடிச்ச துப்பாக்கி இந்த சாமி மின்னலு அப்புறம் எண்ணெய் அறிந்தாள் அப்புறம் ஹிஸ் நே மிஸ் ஜான் அப்படின்னு இப்போ துருவ நட்சத்திரம் படம் இருக்கலாம் ஒன்று வரேன் அந்த படத்தில் இருக்கிற பின்னணி இசை ஒரு கோர்ப்பாக ஒரு மெட்லி இருக்குது அது ஒரு ப கான்செப்ட்டில் நடுவில் வரும் ஸோ அது சோலோ நான் மட்டும் என்னான ஆடியன்ஸ் மட்டும் தான் இருப்போம் ஸோ அது ஒரு ஹைலைட் அது ஒரு விஷயம் இருக்குது கண்டிப்பாக ஐயோ அது இன்னொரு பேசுறப்ப கான்சர்டை பத்தி பேசுவோம் இந்த கான்சர்ட்ல இது எல்லா அம்சங்களும் சேர்த்து ரசிப்பாங்க அந்த மாதிரியான விஷயம் ஏன்னா நீங்க ஏற்கனவே ரசிச்ச பாடல்கள் தான் இங்க பாடுறோம் அதனால இது ரொம்ப ஈஸியான விஷயம் சென்னையில பார்க்க முடியாத ஒரு விஷயம் மாதிரி ஆ அது அது எப்பயுமே இருக்காங்க ஒரு கான்செர்ட் கடத்தது கான்செர்ட் நம்மளே இம்ப்ரூவ் பண்ணிட்டு போவோம்ல ஓ இது பிடிக்குது ஓ இது இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு சென்னையில் பண்ணும்போது நான் அதனால சிறந்த கான்செர்ட் தான் இருந்தது அந்த டைமில் டூ இயர்ஸ் பேக் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் பண்ணது ஒயம்சியில் இங்கே வரும்போது இந்த கான்செர்ட்டில் வந்து ஒளிப்பதிவு என்பது அதை சிஸ்டம் மியூசிக் சிஸ்டம் வந்து ஒரு மூணு மடங்கு என்ஹான்ஸ் பண்ணிருக்கு அதான் சொல்லுறேன் சென்னையில் பண்ணும்போது நாற்பது ஸ்பீக்கர்ஸ் தான் இங்கே நூற்றி இருபத்தெட்டு ஸ்பீக்கர்ஸ் மூணு மடங்குக்கு மேலே ஏன்னா ஏரியா அதை விட பெருசு ஒயம்சியோடு இங்கே பெரிய ஏரியா மக்கள் ஆடியன்ஸும் அதை விட அதிகம் அதனால் ஒய்பும் நம்புகிறேன் நான் எதுலாம் பார்க்கல நான் ஹேவ் ஃபன் ஸ்டேஜில் ரொம்ப பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன் கோயம்புத்தூருக்கு நண்பன் படம் ஆடியோ லான்ச்சிங்க தான் பண்ணோம் இன்னொரு ஹிந்துஸ்தான் காலேஜில் அப்போ நான் கான்சர்ட் பண்ணேன் ஸோ கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கட்சி பண்ணுறேன் மக்களுடைய வரவேற்பு இப்போ ஹோட்டலெலாம் இருந்து வரும்போதெல்லாம் பார்க்குறேன் நான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது ஃபஸ்ட் லைஃப் கான்சர்ட் எந்தளவுக்கு இருக்கணும்னு ஃபஸ்ட்டு சேஃப்டி ரொம்ப முக்கியம் ஏன்னா பெரிய கேதரிங் அது ரொம்ப முக்கியமான எல்லாருக்கும் பாதுகாப்பாக வந்து அதனால் எல்லோரும் நீங்கள் உங்கள் உடைமைகள் நீங்கள் உங்களை கேட்டது வரும்போது பெருசாக எல்லாமே இந்த எனக்கு தெரிஞ்சு செல்ஃபோன் கூட கார்லேயே வச்சிட்டு வந்துடலாம் நீங்கள் ஜாலியாக வந்து ஆடிட்டில் என்ன நிறைய இருக்கும்போது நல்லா ஒரு மெல்லிசான நல்லா டீஷர்ட்டை போட்டு ஜாலியாக ஷூட்லாம் வேணாம் ஜாலியாக வந்து உங்கள் வீட்டுக்கு ஃபங்க்ஷன் மாதிரி வந்துட்டு அழகாக பார்த்துட்டு அப்படியே சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அதே போல் சீக்கிரமும் முடிஞ்சிடும் ஏன்னா இங்கே பேச்சுலாம் கிடையாது அந்த கான்சர்ட்டில் வெறும் பாட்டு தான் முன்னாடி சென்னை கான்சர்ட்டை விட இன்னும் கம்மி பண்ணிக்கலாம்ன்ற ஒரு முடிவில் இருக்கும் ஸோ இது ரெண்டாவது விஷயம் வந்து பாடல் எண்ணிக்கை அதிகம் அதிகம் மூணாவது விஷயம் அதை சொல்ல பாடலோட நடனமும் இருக்குது நட டான்சஸ் கிடையாது சிங்கர்ஸ் தான் சில சொல்ல முடியாது சில ஒரு ஆச்சரியம் கொடுக்குற அம்சங்களும் இருக்குது அதை நான் இப்போ தெரிவிக்க விரும்பல வரவங்க போது இல்லாட்டி நாலு அணிக்கு வைரலாக உங்களுக்கு தெரியும் நான் சென்னைக்கு வந்து அதுக்கு தனியாக போயிட்டு தான்

ப படங்கள் திரைப்படங்களை விட பாடல்களோட ஆய்ஸ் அதிகமாக இருக்குது இப்போ நான் பண்ணுற பாடத்தில் இப்போ கான்சர்டில் வச்சுருக்கிற ஒரு பாதி பாடல்கள் புது நடிகர்கள் நடித்த படங்கள் ட்வெல்வி லேசா லேசா உள்ளம் கேட்மே உன்னாலே உன்னாலே ஸோ பா எங்களுக்கே தெரிஞ்சுக்கணும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு ஸோ பாடல்களுடைய ஜீவன் வந்து அதான் நீங்கள் இசை ரசிகங்கள்னு கேட்டிங்களே அவர்களோட சினிமா அதிகமாக இருக்கிறாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன் இவ்வளோ பெரிய ஒரு கட்டணத்தை கொடுத்து டிக்கெட்டு வாங்கிட்டு பாடல் கேட்குறதுக்கு வராங்க அப்படின்றது வந்து ஸோ நம்ம நாட்டில் மியூசிக்கோடைய ஆளுமை ரொம்ப அதிகமாக வந்துட்டுருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ எல்லா மியூசிஷியன்ஸுக்கும் ஒரு சந்தோஷமான நியூஸ் அண்டு இந்த ஒரு கான்சர்ட்ன்றது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்து தான் இப்போ ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்கோம் நாம் இப்போ இந்த ஒரு கான்சர்ட்ன்றது ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் படத்துக்கான ஒரு செலவு இருக்குது இந்த படத்துக்கு இந்த கான்சர்ட் அது ஒரு நாள் சம்பவம் ஒரு மாலையில் நடக்கிற வருஷத்துக்கு இன்னும் வருங்காலத்தில் நம்ம இன்னும் இன்னொரு கட்டத்துக்கு போயிடுவோன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அதுக்கு காரணம் இசை ரசிகர்கள் தான் குவாலிட்டி மியூசிக் லிஸ்னர்ஸ் ஸோ இந்த கட்டத்தில் இந்த நிகழ்ச்சியில் அவங்களுக்கு எல்லோரும் நன்றி தெரிஞ்சுக்கலாம் ஏய் என்னுடைய ஏ ஏய்